فقد قال الله تعالى في كلامه المجيد والفرقان الحميد: وعد الله الذين آمنوا منكم وعملوا الصالحات ليستخلفنهم في الأرض كما استخلف الذين من قبلهم. எல்லா புகழும் புகழ்ச்சியும் இந்த உலகத்தை படைத்து ஆளுகின்ற வல்லவனா அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலாவுக்கு உரித்தாகட்டுமாக. சலாத்தும் சலாமும் எம் பெருமானார் முஹம்மது முஸ்தபா அஹமது முஸ்தபா அன்னார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் சொல்லையும் செயலையும் சகிக்கினையையும் தனது உயிரிலும் மேலாக மதித்து வாழ்ந்த சஹாபா பெருமக்கள், சாலிஹங்கள், சுஹதாக்கள், முத்தகின் அனைவர் மீதும் அல்லாஹ்வுடைய நல்லடியார்களாய் இங்கு அமர்ந்திருக்கின்ற நம் அனைவர்கள் மீதும் இறைவனின் சாந்தியும் சமாதானமும் குறையென்று நிறைவேற்றுமாகுக. கண்ணியத்திற்கும் பெருமதிப்புக்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இஸ்லாம் என்ற சிறந்த மார்க்கத்துக்கு நம்மளை சொந்தக்காரர்களாக ஆக்கி, அல்லாஹ் இந்த தீன் என்ற சிறந்த மார்க்கத்தோடு வாழக்கூடிய மக்களாக அல்லாஹ் நம்மளை ஆக்கியிருக்கின்றான். நம்முடைய வீரம், நமக்கு இருக்குகின்ற வேகம், நமக்கு இருக்குகின்ற அன்பு, பாசம், இவைகளெல்லாம் இன்றும் உலகத்தில் ஒரு எடுத்துக்காட்டாகத்தான் இருந்து கொண்டிருக்கின்றது. ஆனால் தங்களை சிறந்தவர்கள் என்று சொல்லக்கூடிய நாமும் ஏமாந்து யாரை சிறந்தவர்கள் என்று எண்ணிக்கொண்டிருக்கின்றோமோ அத்தகைய யகூதிய நசராக்கள், நாகரிகத்தின் முன்னோடிகளாக இருக்கக்கூடிய இவர்கள் எவ்வளவு பெரிய அயோக்கியர்கள் என்பதற்கு பலஸ்தீன், காசா ஒரு முன் உதாரணமாக நாம் பார்க்கலாம். எத்தனை மக்களை அவர்கள் உணவு வாங்கும் இடத்தில் கூட அவர்களை கொன்று குவிக்கின்றார்கள். எல்லோரும் சொல்லுகின்றார்கள் வாயில், ஆனால் வீரமிக்க ஒருவனை போன்று வீரமிக்க ஒரு நாடு அவனை எதிர்த்து அடிப்பதற்கு முன் வருவதில்லை, பின் வாங்குகின்றார்கள். இது இன்றைய இஸ்லாமிய நாடுகளின் நிலைகளை நாம் பார்க்கின்றோம்.
ஆனால் நமது முன்னோர்கள் இப்படி கோழைகளாக, வீரமற்ற செத்த சல பின்ன பணங்களாக அவர்கள் இருக்கவில்லை. வீரமிக்கவர்களாக இருந்தார்கள், துடிப்பு உள்ளவர்களாக இருந்தார்கள், செல்வந்தர்களாக இருந்தார்கள், கொடையாளிகளாக இருந்தார்கள், அன்பு காட்டக்கூடியவர்களாக இருந்தார்கள். சகோதரர்களே, இன்றைக்கு நம்மை பார்த்து இவர்கள் ஒரு சிலர்கள், அவர்களுக்கும் இந்த நாட்டிற்கும் எந்த சம்பந்தமே இல்லை. ஏமாற்றி பலதரப்பட்ட தில்லுமுள்களை செய்து நம்முடைய பலகீனம், நம்முடைய பிரிவினைகள், நம்மிடத்தில் இருக்குகின்ற மார்க்க புறக்கணிப்புகள், இந்த ஆங்கில கல்வியின் மீதும் அவர்களுடைய நடைமுறைகள் மீதும் நாம் நம்முடைய இளைஞர்கள் கொண்டிருக்கின்ற பித்துக்கள், இவைகளெல்லாம் ஒன்று சேர்ந்து அவர்களை இன்று மேல் மட்டத்திலே அவர்களை ஆக்கியிருக்கின்றது. அதனால் அவர்கள் இஸ்லாத்திற்கு விரோதமாக விதவிதமாக அவர்கள் செய்கின்றார்கள். மீடியாக்களாக இருக்கட்டும், பாட புஸ்தகங்களாக இருக்கட்டும், பள்ளிக்கூடங்களாக இருக்கட்டும், எத்தனை விஷயங்கள் மூலமாக முஸ்லிம்களை அவர்கள் தீவிரவாதிகள், மோசமானவர்கள், இந்த நாட்டுக்கு விரோதிகள் என்று அவர்கள் கற்பனை காட்டி பரத்தி கொண்டு இருக்கின்றார்கள். நம்முடைய இளம் பிஞ்சுகளின் உள்ளங்களிலே அவர்கள் அதை பதிக்குகின்றார்கள். நம்முடைய பிள்ளைகள் பயப்படுகின்ற அளவுக்கு இன்று மாறிக்கொண்டிருக்கின்றார்கள். ஒரு சகோதரரை நான் சந்தித்தேன். அவர் சொன்னார், ஹசரத், நம்முடைய பிள்ளைகள் இன்றைக்கு ஸ்கூல்களுக்கு போகின்றார்களே, சில ஸ்கூல்கள் சாதாரணமான மக்கள் படிக்கக்கூடிய பெரும்பெரும் ஸ்கூல்களிலே அவர்கள் உள்ள சொல்லக்கூடிய பெயர் இந்துக்களுடைய பெயர், வெளியே தான் முஸ்லிமுடைய பெயர், முஸ்லீம் பிள்ளைகள் தான். ஏன் இப்படி சொல்றீங்கன்னு கேட்டா, எங்க பேரை சொன்னாலே அந்த மாணவர்கள் எங்களை ஒரு மா பார்க்குறாங்க, முஸ்லீம்னாலே ஒரு தீவிரவாதி அப்படின்னு சொல்லி பதிய வைத்ததுனால எங்களை மோசமாக பார்க்கக்கூடிய அளவுக்கு அவர்கள் இருக்குகின்றார்கள் என்று அவர்கள் சொன்னதை ஒரு மௌலானா அவர் எனக்கு சொல்லி காமித்தார். உண்மையில் இந்த அளவுக்கு தான் நிலைகள் இருந்து கொண்டிருக்கின்றது. காரணம் என்னவென்றால், நம்முடைய சரித்திரங்களை, சம்பவங்களை, நம்முடைய முன்னோர்கள் வாழ்ந்த அந்த வாழ்க்கையை நாம் சரியான முறையில் நமது பிள்ளைகளுக்கு எடுத்துச் சொல்லவில்லை. இன்றைக்கு ஒரு சகோதரர் சொன்னார், என் பேரன்ட்ட கேட்டேன், சுதந்திரத்தை வாங்கி தந்தது யாரு? உடனே அவர் சொன்னார், காந்தின்னு சொன்னான் அந்த பையன். ஏன்னா அவனுக்கு தெரியும். ஆனா காந்தி இந்த சுதந்திர போராட்டத்தை ஆரம்பிப்பதற்கு 150 ஆண்டுகளுக்கு முன்பாக நம்முடைய முன்னோர்கள் இதற்காக மாபெரும் போராட்டம் செய்தார்கள். எப்பொழுது இந்த ஆங்கிலேயர்கள், அதாவது 1498 மே மாதம் 17 வாஸ்கோடா என்ற ஒருவரின் தலைமையில் 3 கப்பல்களில் கோழிக்கூடு மாவட்டத்தில் உள்ள சிறிய ஊராகிய கப்பாடு என்ற ஊருக்கு வந்தார். அந்த ஊரில் இவர்கள் வந்து இறங்கிய காலத்திலே அங்கே மாபெரும் வீரர் குஞ்சாலி மரைக்கார் என்பவர் இருந்தார். 1523 முதல் 1595 வரை கிட்டத்தட்ட 4 தலைமுறைகள் அவர் அந்த ஆங்கிலரோடு கடினமாக அவர் போராடினார். தன்னுடைய 4 தலைமுறைகள் ஆங்கிலர்களை எதிர்த்து போராடினார். அதற்கு பின்னால் 1761 முதல் 1799 வரை, 1799 வரை மாபெரும் வீரர் திப்பு சுல்தான். இந்த ஆங்கிலேயர்கள் திப்பு சுல்தானும் அவருடைய தந்தை ஹைதர் அலி, ஹைதர் என்றால் புலி என்ற அர்த்தம், அவர்களும் பல முறைகள் இந்த ஆங்கிலேயர்களை எதிர்த்து போராடினார். அதே போன்று வங்காளத்தின் சிங்கம் என்று சொல்லக்கூடிய அதாவது மாபெரும் ஒரு வீரர் தௌலா அவர்களும் போராடினார்கள். போராடி அன்றைய காலத்திலே கல்கத்தா ஆங்கிலேயர் கையில் இருந்தது. அந்த கல்கத்தாவை அவர் கைப்பற்றினார். அங்கு அந்த ஆங்கிலரால் கட்டப்பட்ட சிறைகளில் ஆங்கிலரே சிராஜு தௌலா 1756 756 தான் அவர் வங்காள தேசத்தின் அந்த சிங்கம் ஆட்சி பொறுப்பில் வருகிறது. அன்றைய அவர் ஆங்கிலத்தை எதிர்த்து கல்கத்தாவில் வில்லியம் கோட்டை என்ற அந்த கோட்டையை அவர் கைப்பற்றினார். அதிலே அவர்கள் அந்த ஆங்கிலேயர் கட்டியிருந்த சிறைச்சாலையில் ஆங்கிலேயரையே அவர் சிறை பிடித்து வைத்தார். இப்படிப்பட்ட ஒரு மாபெரும் வீரத்தை அவர் அங்கே சிராஜ் தௌலா மிக பெரும் ஒரு வீரர் நிகழ்த்தி காட்டினார். அதற்கு பின்பு திப்பு சுல்தான் இவர்கள் பல, அதாவது அவருடைய தகப்பனாரும் மிக பெரும் வீரர்களாக இருந்தார்கள். இவர்தான் மிக பெரும் ஒரு தலைவலியாக ஆங்கிலேயர்களுக்கு இருந்தார். இவர்தான் அந்த பெரும் பீரங்கிகளையும் குண்டுகளையும் கண்டுபிடித்த சக்தி வாய்ந்த ராக்கெட்டுகளை ஏவுகணைகளை கண்டுபிடித்தவர் திப்பு சுல்தான்.
மைசூர் வேங்கை ஸ்ரீரங்கப்பட்டினம், அந்த ஊருக்கு நீங்கள் போய் பார்க்க வேண்டும். நம்ம இங்கதான் இருக்குது, எல்லாம் சாதாரணமாக போகலாம். அவர் எவ்வளவு பெரிய வீரராக இருந்திருக்கின்றார். அவர் தலை ஒரு பக்கம், அவர் உடல் ஒரு பக்கம் அவர்கள் போட்டிருந்தார். அவருடைய அல்லாஹ் தாலா அவர் ஆலிமாக இருந்தார். சாதாரணமான ஆலிம் அல்ல, சிறந்த கல்வியாளர். அவர் கட்டிய பள்ளிவாசலிலே நான் சென்று பார்த்தேன். அற்புதமான வீரமிக்க ஹதீதுகளை எழுதி வைத்திருந்தார். وَأَنزَلَ الَّذِينَ ظَاهَرُوهُمْ مِنْ أَهْلِ الْكِتَابِ مِنْ سِيَاسِهِمْ وَقَذَفَ فِي قُلُوبِهِمُ الرُّعْبَ فَرِيقًا تَقْتُلُونَ وَتَأْسِرُونَ فَرِيقًا وَأَوْرَثَكُمْ أَرْضَهُمْ وَدِيَارَهُمْ وَأَمْوَالَهُمْ وَأَرْضًا لَمْ تَطَئُوهَا وَكَانَ اللَّهُ عَلَى كُلِّ شَيْءٍ قَدِيرًا. இந்த ஆயத்து அங்கே எழுதப்பட்டிருந்தது. அங்க புலி அமைப்பில் தான் அந்த பெயிண்ட் அடிச்சிருக்கின்றார். அந்த பெயிண்டை மாற்றுவதற்கு ஆங்கிலேயர்கள் எவ்வளவு அடிச்சிருக்காங்க, இருந்தாலும் அந்த புலி உண்டு அந்த இது இருக்கு. தன்னுடைய அரண்மனையின் வாயிலே ஒரு அதாவது ஒரு பொம்மை சிங்கத்தை போன்று வைத்து ஒரு ஆங்கில சிப்பாயை கவுவதை போன்று வைத்திருந்தார், தன்னுடைய வெறுப்பை காட்டுவதற்காக. வெளிநாட்டின் உப்பு கூட எனக்கு நீங்கள் பயன்படுத்தக்கூடாது என்று உத்தரவிட்டிருந்தார். அந்த அளவு அவர் உறுதியோடு இருந்தார். மாபெரும் ஆலிமாக இருந்தார், பெரிய ஆபிதாக இருந்தார், வணக்கசாலியாக இருந்தார். அந்த ஆயத்துல அவனுக்கு மத்தெல்லாம் அழிச்சிட்டாங்க, இந்த ஆயத்தை அர்த்தம் தெரியாம விட்டு போயிருக்கான். அந்த ஆயத்தை என்னன்னா, அதாவது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு துரோகம் செய்த இந்த யகூதிகளை மதீனாவிலிருந்து அவர்கள் வெளியேற்றப்பட்டார். அல்லாஹ் சொல்றான், அவர்கள் தங்களுடைய கோட்டைகள் காப்பாற்றும் என்று எண்ணினார்கள், ஆனால் அந்த கோட்டைகள் அவர்களை காப்பாற்றவில்லை. மதீனாவிலிருந்து அவர்கள் வெளியேற்றப்பட்டார்கள். ஒரு சிலர் நீங்கள் கைதியாக பிடித்தீர்கள். வகதஃப ஃபீ குலூபிஹிம் ருஅப ஃபரீகன் தக்துலூன் வ தஅஸிரூன ஃபரீகா. 600 பேர்கள் அன்று வெட்டப்பட்டார்கள். சிலர்கள் கைதிகளாக பிடிக்கப்பட்டார்கள். அல்லாஹு தஆலா அவருடைய பூமிக்கு உங்களை அந்த மதீனாவுடைய அந்த பூமிக்கு அந்த கைபர் அந்த மதீனாவில் இருக்கக்கூடிய அந்த யகூதியுடைய இடத்துக்கு உங்களை அவன் பொறுப்பாளியாக ஆக்கினான். இந்த ஆயத்தை அவர் அங்கே எழுதி வைத்திருக்கின்றார். அவர் மக்கள் எல்லாம் கடந்து வர வேண்டும் என்று ஒரு வாசல் அமைத்திருந்தார். அந்த வாசலை ஆங்கிலேயர்கள் மூடிவிட்டார். அந்த அடையாளம் இருக்கின்றது. பெரிய ஒரு ஆபிதாக இருந்தார். அல்லாஹு தாலா அவருக்கு அந்த ஸ்ரீரங்க பட்டணத்தை நீங்கள் போய் பார்ப்பீர்களே ஆனால் அவர் எவ்வளவு பெரிய ஒரு மகத்துவத்தோடு ஆட்சி செய்திருக்கின்றார், எவ்வளவு பெரிய ஊக்கமான ஒரு ஆளாக இருந்திருக்கின்றார் என்று அவர் எல்லாமே ஏமாற்றப்பட்டுதான் ஷஹீதாக்கப்பட்டிருக்கின்றார்.
எல்லா பெரும் பெரும் வீரர்கள் எல்லாம் அவர்களுக்கு கூட இருந்தவர்கள் காட்டி கொடுத்துதான் அவர்கள் தஹஜ்ஜுக்கு தொழுதுவிட்டு இருக்கின்ற பொழுதுதான் அவர்கள் சுடப்பட்டிருக்கின்றார்கள், வெட்டப்பட்டிருக்கின்றார்கள். மிகப்பெரிய ஒரு வீரராக அல்லாஹு தாலா அவர்களை வைத்திருந்தான். அவருடைய அந்த வேகம் கண்ணியத்துக்குரியவர்களே, இப்படி நாம் பார்த்து கொண்டே இருந்தால் ஒவ்வொரு காலகட்டத்திலும் அல்லாஹ்வுடைய கிருபையை கொண்டு நம்முடைய முன்னோர்கள் கடினமான முறையில் எதிர்த்து ஆங்கிலேயர்களை அவர்கள் போரிட்டிருக்கின்றார்கள். சாதாரணமான முறையில் அல்ல. எத்தனை லட்சக்கணக்கான மக்கள் இதற்காக போராடி இருக்கின்றார்கள், இதற்காக பணங்களை செலவு செய்திருக்கின்றார் என்று சொன்னால் நாம் அதை மறந்துவிட முடியாது. 1837 இந்த முகலாய மன்னரின் ஆட்சி இறுதிக்கு இறுதி எட்டிவிட்டது. அவருடைய நடைமுறையின் காரணமாக, சரியான நடைமுறை இல்லாததின் காரணமாக 800 ஆண்டுகள் ஆட்சி செய்த முகலாய மன்னரின் சாம்ராஜ்யம் விழுந்துவிட்டது. அன்றைக்கு கடைசி ஆட்சியில் இருந்தவர் பகதூர் ஷா. அவர் மிக பெரும் ஒரு வீரராக இருந்தார். உறங்கி கிடந்த மக்களை தட்டி எழுப்பினார். நிச்சயமாக இந்த ஆங்கிலேயர்கள் நாம் உள்ளே விடக்கூடாது என்று மிக பெரும் போராட்டம் பண்ணினார். 1858 அவர் கைது செய்யப்பட்டு பர்மாவுடைய தலைநகர் ரங்கூன் சிறையில் அடைக்கப்பட்டார். பகதூர் ஷா மாபெரும் மன்னர் குடும்பத்தோடு அடைக்கப்பட்டார். 2 பிள்ளைகள், மனைவி எல்லோரும் சேர்ந்து அவர்கள் சிறையில் அடைக்கப்பட்டார். பகதூர் ஷா மறுநாள் காலையில் கடினமான பசியோடு இருந்தார். பசி தாங்கவில்லை, எனக்கு ஏதாவது சாப்பிட கொடுங்கள் என்று அவர் கேட்டார். அவ்வாறு பசி தாழாமல் உணவை அவர் கேட்கக்கூடிய அந்த சந்தர்ப்பத்திலே ஒரு தாம்பலத்தில் மூடப்பட்டு வந்தது. இதுக்குள்ள ஒரு சாப்பாடு இருக்கு. அவர் திறந்து பார்த்தார். தன்னுடைய அருமை இரு மக்களின் தலைகள் வெட்டப்பட்டு அந்த தாம்பலத்திலே வைக்கப்பட்டிருந்தது. அவர் அதை பார்த்து கவலைப்பட்டார். ஆனால் அவர் கண் கலங்கி கண்ணீர் வடிக்கவில்லை. அப்பொழுது அந்த தட்டை கொண்டு வந்த ஹஸ்டன் என்பவன் கேட்குகின்றான், என்ன பகதூர் ஷாவே, உனது கண்களில் கண்ணீர் நீர் தீர்ந்து விட்டதா என்று கேட்டார். அப்பொழுது பகதூர் ஷா கூறினார், அரசர்கள் அழுவதில்லை, மக்களை வெற்றி கொள்ள போனதால் ஷஹீதாவார்களே தவிர அவர் அழமாட்டார்கள். ஆகவே என் உள்ளத்தில் ஊக்கம் இருக்கின்றது என்று சொன்னார். இன்னைக்கு பார்க்கின்றோம் அல்லவா, அதாவது அந்த காசாவில் என்ன நடக்குகின்றது, நாமெல்லாம் அழுகின்றோம், ஆனால் அந்த மக்கள் ஊக்கத்தோடு தான் இருக்குகின்றார்கள். இப்படி எத்தனையோ வரலாறுகள் நாம் பார்க்கின்ற பொழுது நாம் ஆச்சரியப்படக்கூடிய அளவுக்கு நமது முன்னோர்கள் இந்த ஆங்கிலேயர்களை எதிர்த்திருக்கின்றார்கள். நாட்டினுடைய பல கட்டங்களில் இந்த ஆங்கிலேயர்கள் யுத்தம் செய்து செய்து இவர்களை எதிர்க்கக்கூடிய எதிர்ப்புகள் அதிகமாகிக் கொண்டே இருந்தது. கடைசியாக உலமா பெருமக்கள் ஒன்று கூடினார்கள். இந்த நாடு இஸ்லாமிய நாடல்ல, இது அந்நிய நாடு, தாருல் ஹர்பு, இதில் யுத்தம் செய்வது கடமை என்று ஃபத்வா கொடுத்தார்கள். ஷேகுல் ஹிந்த் மஹமூது ஹசன் ரஹமத்துல்லாஹி அலைஹி அவர்கள் இந்த ஃபத்வாவை வெளியிட்டார்கள். அன்றைக்கு அவருடைய ஃபத்வாவுக்கு மிக பெரும் மதிப்பு இருந்தது. இந்த நாட்டில் ஒத்துழைக்க கூடாது, இந்த நாட்டில் அரசாங்கம் நமக்கு எதிரானது, இவர்களை எதிர்த்து போரிடுவது நம்முடைய கடமை என்பதாக ஃபத்வா கொடுக்கப்பட்டு அந்த ஃபத்வாக்கள் அச்சடிக்கப்பட்டு எல்லா சுவர்களிலும் அது ஒட்டப்பட்டது. பள்ளிகளிலே பயான் செய்யப்பட்டது. உலமாக்கள் தெரு தெருவாக இறங்கி பயான் செய்தார்கள். இதை பார்த்த ஆங்கிலேயர்கள் கொதித்து விட்டார்கள். இதுவரைக்கும் நடந்த போராட்டங்கள் அவர்களை ஷஹீதாக்கி அடக்கிவிட்டார்கள். ஆனால் இந்த போராட்டம் எப்படி அடக்குவது தெரியவில்லை. ஷேகுல் ஹிந்து முகமது ஹசன் ரஹமத்துல்லாஹி அலைஹி மால்டா சிறையில் கிட்டத்தட்ட பல வருடங்கள் இருந்தார். அவர்களை சிறை அந்த நாட்டுக்கு கடத்தி சென்று கோர்ட்டில் கேட்கிறான், ஏ மஹமூத், உமக்கு தெரியுமா நீ கொடுக்குகின்ற இந்த ஃபத்வா, இதை நீ வாபஸ் வாங்கவில்லை என்றால் உனக்கு என்ன கிடைக்கும் தெரியுமா? ஹசரத் சொன்னார்கள், நன்றாக தெரியும், எனக்கு தூக்கு கிடைக்கும். அதனால் தான் உன் நாட்டின் துணியை கொண்டு என்னை மூடக்கூடாது என்பதற்காக நான் வரும்போதே கஃன் துணியோடு வந்திருக்கின்றேன், இதோ பார், எடுத்து காட்டினார். அவன் அசந்து விட்டான். இவ்வளவு உறுதிமிக்க மக்களா, இவ்வளவு உறுதிமிக்க மக்களா. அல்லாஹ் அக்பர். உலமாக்களுடைய பங்கு அதிகமான சோதரர்கள். நான் பயணம் செய்து பார்த்தேன், யூபியினுடைய பல இடங்களில் எங்கு பார்த்தாலும் ஷஹீது ஷஹீத். 1 லட்சத்துக்கு மேற்பட்ட உலமா பெருமக்களை ஷஹீதாக்கப்பட்டதாக சரித்திரத்தில் குறிப்பிடப்படுகிறது. ஆங்கிலேயர்களுக்கு மிக பெரும் தலைவலியாக வந்தவர்கள் இவர்கள்தான். இவர்கள்தான் அதை மீட்டியும் எடுத்தார்கள். சரித்திரத்தை படித்து பாருங்கள். அல்லாஹு தாலா இந்த உலமாக்கள் சீராக இருந்தால் இன்றும் அதை செய்யலாம். அப்பேற்பட்ட ஒரு சக்தி இருக்கின்றது. ஹசரத் அவர்கள் மால்டா சிறையிலிருந்து வந்தார்கள். விடுவிக்கப்பட்டு 3 ஆண்டுகளுக்கு பின்னால் வருகின்ற பொழுது, அவர்கள் கப்பலில் வந்து கொண்டிருக்கின்ற பொழுது, இந்த ஆங்கிலேயர்கள் நம்ம ஆட்களே, நமது ஆட்களே பணம் கொடுத்து சரிப்படுத்தி, நீங்க போய் சொல்லுங்க ஹசரத்திட்ட, ரொம்ப வயசாயிட்டீங்க. அவங்க கூட ஹசரத் ஹுசைன் அகமது மதனி ரஹ்மத்துல்லாஹ் இருந்தார். அவர்களும் மாபெரும் ஒரு சிறப்புக்குரியவர்கள், தனி சரித்திரம் படைத்தவர்கள், எம்பியாக கூட இருந்தார்.
ஹஜ்ரத் ஹுசைன் அகமது மதனி ரஹ்மத்துல்லாஹி முஜாஹித் மதீனா ஊர் ஹிஜ்ரத் செய்து இந்தியாவுக்கு வந்து விட்டார். அந்த இவங்க போய் ஆட்களை தயார்படுத்தி ஒன்னா போகும்போது அந்த கப்பல்ல அவங்க போய் ஏறி ஹசரத்திட்ட போய் சொல்றாங்க, இவங்க செட்டப் பண்ணப்பட்ட ஆட்கள், ஹசரத் இவ்வளவு காலம் ஜெயிலிருந்து வந்துட்டீங்க, ரொம்ப வயசாயிருச்சு, இதுக்கு மேல நீங்க வந்து என்ன செய்யக்கூடாது, இந்த வேலையில் ஈடுபடக்கூடாது, குர்ஆன் ஓதுங்க, திக்ரு செய்யுங்க, சலவாத்து ஓதுங்க, இதை விட்டு போட்டு இந்த நாட்டுடைய இதற்காக நீங்கள் இனிமேல் பாடுபட வேண்டாம், நல்லா பாடுபட்டீங்க, பெரிய அளவுக்கு நீங்க உழைச்சிட்டீங்க அப்படின்னா அல்லாஹு தஆலா அவங்களுக்கு ஞானத்தை கொடுத்திருந்தான். அல்லாஹ்வுடைய தொடர்புள்ள மக்கள் சொன்னார்கள், என் உடலில் ஒரு சொட்டு ரத்தம் இருக்கும் வரை, உயிர் இருக்கும் வரை தெரு தெருவாக நான் சென்று பிரச்சாரம் செய்து இந்த ஆங்கிலர்களுக்கு எதிராக போராடுவேனே தவிர நீங்கள் சொல்வதை போன்று வெறும் தஸ்பீகோடு மட்டும் நிப்பாட்டக்கூடிய நல்ல என்பதாக சொன்னார். ஹசரத் அவர்கள் வந்து இறங்கியதற்கு பின்னால் பெரும் கூட்டம் கூடியது. ஹசரத் சொன்னார்கள், இதுவரை நாம் மட்டும் எதிர்த்துக் கொண்டிருந்தோம், இனி இப்படி இந்த முறை சரியல்ல, முறையை மாற்ற வேண்டும், இந்துக்கள் சகோதரர் நம்மோடு சேர்க்க வேண்டும், அவர்களை ஒன்றாக இணைத்தால் தான் இந்த போராட்டத்தில் நாம் வெற்றி அடைய முடியும். ஆகவே ஒரு முக்கியமான சகோதரர்களை கூட்டுங்கள், ஒரு கூட்டத்தை கூட்டுங்கள் என்பதாக அவர்கள் சொல்லி பாம்பேயிலே அது கூட்டப்பட்ட சகோதரர்கள். அதிசயம், இன்றைக்கு சரித்திரம் தெரியாது, எவ்வளவு மறைந்திருக்கின்றன. எல்லாரும் வந்தார்கள், பல ஆலோசனைகள் செய்யப்பட்டது. ஆலோசனை எல்லாம் செய்து போனதற்கு பின்னால் அந்த கூட்டத்தின் பொறுப்பாளி இடத்தில் ஹசரத்து கேட்டார்கள், ஒரு வாலிபரை நான் பார்த்தேன், ஒரு வாலிபரை பார்த்தேன், அவருடைய முகத்தில் ஒரு வெளிச்சி இருக்கின்றது, நான் அவரை கொண்டு வேலை நடக்கும் என்று எண்ணுகின்றேன் என்று சொன்னார். அந்த வாலிபர் யார்? அவர் ஒரு வக்கீல், சிறந்த வக்கீல். அவரை அழையுங்கள். ஜம்மியத்துல் உலமா ஹிந்து என்ற அமைப்பு அன்றே இருந்தது, இன்றும் இருக்கின்றது, அன்றே இருந்தது. அவரை அழைத்து, நீங்கள் இந்த நாட்டுக்காக பிரச்சாரம் செய்ய வேண்டும், நீண்ட பிரச்சாரத்துக்கு வேண்டிய எல்லா செலவுகளும் நாங்கள் தருகின்றோம், உங்களுக்கும் சம்பளம் தருகிறோம் என்று சொல்லி பல மாதங்கள் அவர் பிரச்சாரம் செய்தார். அந்த வாலிபர் யார் தெரியுமா? அவர்தான் காந்தி. மகா ஆத்மா என்று பெயர் வைத்தவரே நம்ம ஆண்களாம். மகாத்மா, மகா ஆத்மா, பெரிய ஆத்மா பெயர் வைத்தவர்கள் நாம் சகோதரர் தான். சகோதரர்கள் அவரை அறிமுகப்படுத்தி அவரை வேலை சில சில மாதங்கள் ஜம்மியத்துல் உலமாவுடைய சம்பளத்துடன் அவர் வேலை செய்திருக்கின்றார். அந்த காந்தியை நாட்டுக்கு அறிமுகப்படுத்தியவர்கள் நாம் தான். இன்னும் நீண்ட சரித்திரங்கள்.
நிறைந்த நம்முடைய உலமாக்களுடைய உழைப்புகள், போராட்டங்கள், பெரும் பெரும் கோடிக்கணக்கான பணங்களை நம்முடைய சகோதரர்கள் முன்வந்து கொடுத்த சம்பவங்கள் நிறைந்திருக்கின்றது. சரித்திரங்களை நாம் ஒவ்வொரு இளைஞரும் படிக்க வேண்டும், பரப்ப வேண்டும். நம்முடைய கடமை. நம் விரோதிகள் ஒரு துச்சர்கள், ஒரு அற்பர்கள். அவர்கள் தான் இன்றைக்கு நம்மளை ஒரு நாட்டுக்கு அப்பாற்பட்டவர்களாக காட்டுகின்றார்கள். இவர்களுக்கு இந்த நாட்டிலே கொள்ளை அடிப்பதை தவிர, மக்களை கஷ்டப்படுத்துவதை தவிர எதுவுமே இல்லை சகோதரர்களே. இன்றைக்கு முஸ்லிம்கள் முன் வந்தால் கோடிக்கணக்கான மற்ற மக்கள் நம் பின்னால் வருவார்கள், நம்மை பின்தொடர்வார்கள். இன்றைக்கு மக்கள் காத்து கொண்டிருக்கின்றார்கள். யாரிடத்தில் நாம் எப்படி போவது, என்ன செய்வது? எங்கு பார்த்தாலும் லஞ்சம், எங்கு பார்த்தாலும் கொள்ளை, எங்கு பார்த்தாலும் பொய், புரட்டு, ஏமாற்று. எத்தனை பேர் தற்கொலை செய்து கொள்கிறான் பணத்தை கொடுத்து விட்டு. ஏன் அப்பேற்பட்ட நய வஞ்சகர்கள், கயவர்கள் தான் இன்றைக்கு பதவியில் இருக்கின்றார்கள் சகோதரர்கள். ஆகவே இது ஒரு புறம். ஆனால் நம் முன்னோர்கள் கட்டி வைத்த அரண்மனைகளை இவர்கள் உடைத்துக் கொண்டிருக்கின்றார்கள். நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். குறைந்த அளவு நம் ஒவ்வொருவரும் நம்முடைய சரித்திரங்களை படிக்க வேண்டும். ஆனால் சரித்திரங்கள் எவ்வளவு மறைக்க பார்த்தாலும் மறைக்க முடியாது. திப்பு சுல்தான் எவ்வளவு பெரிய மாவீரர், ஆனால் அவருடைய சம்பவத்தை போடுகின்ற பொழுது கற்பனை என்று போடுகிறார். இது ஒரு கற்பனை கதை. எவ்வளவு பெரிய அயோக்கியத்தனம் பாருங்க. நம்ம இப்ப யோசிச்சு அல்லாஹ் அக்பர். ஒவ்வொரு முஸ்லிமும் அந்த திப்பு சுல்தானுடைய வரலாறுகளை படிக்க வேண்டும். ஒவ்வொரு மாபெரும் வீரர்களின் வரலாறை படிக்க வேண்டும். அப்பேற்பட்ட ஒரு சிறப்புக்குரியவர்கள். இன்ஷா அல்லாஹ் முடிந்தால் தொடர்ந்து இதை நாம் இன்னும் சொல்லலாம். அல்லாஹு தாலா நம் முன்னோர்களுக்கு உயர்ந்த அந்தஸ்தை கொடுப்பானாக. முக்கியமாக ஒரு காரணம் என்னவென்றால் சகோதரரே, இவ்வளவு பெரிய தியாகம் ஏன் இந்த நாட்டுக்கு செய்ய வேண்டும்? இவ்வளவு பேர் உலமாக்களே செய்தாக வேண்டும்? இவ்வளவு தூக்கிலிடப்பட வேண்டும். ரொம்ப தூக்கிலிட்டாங்க. தூக்கு தொங்கி முடியப்படா இறக்கிட்டு அடுத்த ஆள் விடுவாங்களாம். மரம் மரம். ஏன் என்று சொன்னால் அதற்கு முக்கியமான காரணங்கள் என்ன தெரியுமா சகோதரர்கள்? எப்படி சைனாவை அவர்கள் 800 ஆண்டுகள் ஆட்சி செய்ததை இஸ்லாம் இல்லாமல் துடைத்து எறிந்தார்களோ, அதே போல இந்த இந்தியாவையும் துடைத்து எறிய வேண்டும் தான் வந்தார்கள். இஸ்லாம் அடிச்சுவடு கூட இல்லாமல் ஆக்க வேண்டும் என்ற திட்டத்தோடு தான் வந்தார்கள். மதரசாக்களை மூடினார்கள். அவர்கள் மூன்று விதமான முக்கியமான விஷயங்களை முடிவு செய்தார்கள். குர்ஆனை அழிக்க வேண்டும், உலமாக்களை ஒழித்து விட வேண்டும், ஜிஹாதுங்கிற ஆர்வத்தை போக்கிவிட வேண்டும். இந்த மூன்று முடிவுகளும் செய்யப்பட்டு சுமார் 3 ஆண்டுகளுக்குள்ளாக 3 லட்சம் குர்ஆன் பிரதிகளை அவர்கள் எரித்தார்கள். 1400 உலமாக்களை தூக்கிலிட்டார்கள். சகோதரர்களே, நெருப்பு குண்டத்தில் வீசினார்கள். அது சரித்திரம். ஆக இஸ்லாத்தை துடைத்து எறிந்து விட வேண்டும் எண்ணினார்கள். அல்லாஹு தாலா அதை வளர்க்க நாடினான். எத்தனை கோடி முஸ்லிம் என்று இந்த இந்தியாவில் இருக்கின்றார்கள். அல்ஹம்துலில்லாஹ், உலகத்திலேயே சிறந்த நாடாக இஸ்லாத்துடைய விஷயத்தில் நம் நாடு முதலிடத்தில் இருக்கின்ற சகோதரர்களே, இந்தியா.
இஸ்லாத்தை கடைபிடிப்பதிலும் இல்மிலும் அமலிலும் எல்லாத்திலையும் நம்பர் ஒன்னாக இருக்கின்றன. காரணம் என்ன தெரியுமா? இந்த உலமாக்களின் உழைப்பு தான். அது நீண்ட ஒரு சரித்திரம். அல்லாஹ் தாலா நமக்கு அது அறியக்கூடிய தௌஃபீக்கை தருவானாக. வாஹிரு தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.